திரு. வி. க. பேச்சு பயிலரங்கம் நிகழ்த்தும் பதினாறாம் ஆண்டு தமிழ்ப் பெரியார் திரு. வி. க. திருநாள் நிகழ்ச்சிகள். திருவி திருமிகு இரே வி. ராஜா அமைப்பாளர், கொளத்தூர் ஆசிரியர் காலனி பூங்கா. திருக்குறளை வாழ்வியலாக்கிய டாக்டர் மு. வ. மனிதமிகு ரத்தன் டாட்டா. இதுதான் அந்த பதினாறாம் நூற்றாண்டு பெரியார் அரங்கம். புலவர் இல. வெங்கடேசன், திரு இரா. குணசேகரன், திரு கோ. சேரன், முனைவர் அமுதா. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் முத முதல்ல இந்த இடத்துக்கு வரேன். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் நினைவு இல்லம்.
நினைவை நாம் மறந்துவிடக் கூடாதுன்னு ஒரு நினைவேந்தல் நிகழ்ச்சியில ஒரு புத்தகம் போட்டோம் அவர் பேர்ல. இன்னைக்கு அவருடைய பேர்ல ஒரு விருது, அந்த விருது யாருக்கு சேரணும்னு நினைக்கும் போது எங்களுக்கு ஒரு முதல் பேரு அன்பழகன் ஐயா தான். ஏன்னா அவரும் ஒரு வள்ளல். இந்த புத்தகங்கள்லாம் நம்ம போடுறோம் அப்படின்னா முதல் வேலை சொல்லிடுவார், அது என்ன, ஏன் என்கிட்ட சொல்லலை நீங்க, எனக்கு ஏன் நீங்க தெரிவிக்கல? இத்தனை வாரம் நம்ம போடுற புத்தகங்களை எல்லாம் அவர்தான் அதற்குண்டான தொகையை தரக்கூடிய ஒரு நல்ல மனிதராக நம்மிடையே இருக்கிறார். அதனால அவருக்கு சிறப்பு செய்வது என்பது நமக்கு செய்து கொள்ளும் சிறப்பாகத்தான் நான் எண்ணி பார்க்கிறேன். அதுதானே உண்மை. இப்போ நாங்க கத்தி கத்தி கூவி கூவி எல்லாரையும் அழைக்கிறோம் அப்படின்னா இது வந்து தாமோதரன் வீட்டுக்கோ இல்ல முருகேசன் வீட்டுக்கோ இல்ல ராஜா வீட்டுக்கோ யார் வீட்டுக்கோ கிடையாது இல்லைங்களா? எங்க வீட்டுல எல்லாம் போய் கேட்டீங்கன்னா கழுவி கழுவி ஊத்துவோம்.
பாரதியார் இல்லத்திலே கூடுங்களே, அரங்க ஆண்டு விழா சிறப்படைய வாழ்த்துங்களே. திருவிக உறவுகளே. ஆண்டு விழா சிறப்படைய வாழ்த்துங்களே.
அனைவருக்கும் ஒரு சிறிய அறிவிப்பு. நம் அரங்கத்தின் பெருமையை நிலைநிறுத்தக்கூடிய இந்த பாடலை இயற்றியவர் நம்முடைய அரங்க உறவு அருமை சகோதரர் திரு விஜயகுமார் மற்றும் மக்கள் நாயகன் திரு ராஜா அவர்கள் இருவருக்கும் நம்முடைய பலத்த கரகோஷத்துக்கிடையே, அதே போன்று இந்த பாடலை பாடியவர் நம்முடைய அருமை சகோதரர் திரு அருள்நாதன் அவர்கள் மூவருக்கும் நம்முடைய அரங்க அரங்கத்தினுடைய நிறுவனர் ஐயா அவர்கள் சார்பாகவும் ஒட்டுமொத்த அரங்க உறவுகள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஹலோ, இரண்டாவது விருது.
அடுத்த நிகழ்வாக நாம் ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கக்கூடிய புத்தக வெளியீட்டு நிகழ்வு. நம்முடைய ஐயாவின் பெரும் கனவாக இருக்கக்கூடிய திருக்குறளை தேசியமா தேசிய நூலாக்குவோம் என்ற நூலினை அடுத்து திருக்குறளை வாழ்வியலாக்கிய டாக்டர் மூவா மற்றும் மனிதமிகு ரத்தன் டாட்டா என்ற தலைப்பிலே நம்முடைய திருவிக அரங்க உறவுகளின் படைப்பாக்கமான இந்த மாபெரும் ஒரு காவியத்தை இப்பொழுது நம்முடைய அஜந்தா ஹெல்த் மூவர்ஸினுடைய நிறுவனர் அருமை ஐயா டாக்டர் வள்ளல் ராஜசேகரன் நினைவு விருதினை இந்த ஆண்டு பெற்றிட்ட எங்கள் அருமை சகோதரர் திரு அன்பழகன் அரங்கின் அமைப்பாளர் திருமதி வைதேகி சந்திரன் அவர்கள் பொன்னாடை தெரிவித்து ஆவணப்படுத்த வேண்டிய ஒரு அற்புத படைப்பு திருக்குறளை வாழ்வியலாக்கிய டாக்டர் மூவா மனிதமிகு ரத்தன் டாட்டா அவர்களை பற்றிய ஆகச்சிறந்த.